என் தங்கப்பிள்ளையே, கிருத்திகையினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு நான் முடிவு கட்டப் போகின்றேன். உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தாயானவள் என் வார்த்தைகளை என்னவென்று கேட்காமல், நான் எதற்கு வந்திருக்கிறேன் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளாமல் என்னை வாசலோடு திரும்ப அனுப்பிவிடாதே. என் குழந்தையே, உன் தாயானவள் உன் முன்னால் வரும்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் திறமை என்றால் என்ன தெரியுமா? பலசாலியை வெற்றி பெறுவது திறமை என்றால், பலம் நிறைந்தவன் பிடியிலிருந்து ஒருவன் தப்பிக்கிறான் என்றால் அது அதைவிட மிக பெரிய திறமை என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் இனி எந்நாளிலும் உனக்கான மகிழ்ச்சியை தேடி தேடி கொண்டு வந்து நான் உனக்கு கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அதிர்ஷ்டத்தை பெற வேண்டிய நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் கொண்டு வந்து தர காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா, உனக்கான பேரதிர்ஷ்டத்தை தர வேண்டி வருகின்ற இந்த நேரம் எதையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ தொலைத்து விடாதே. வாழ்க்கையில் விட்டுப்போன பல உறவுகள், அது பொய்யான உறவுகள் அல்லவா? அவர்கள் மீண்டும் உன்னை தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவை எடுக்க வேண்டும். ஏன் தெரியுமா? வார்த்தைகள்தான் மாற்றம் இருக்குமே தவிர அவர்களின் மனதிற்குள் அதே அழுக்கு இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவரை காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பவர்கள் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் துன்பப்படுத்திவிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு சரியாக நடக்கிறது என்று ஒரு முறை எண்ணிப்பார். நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இனி என்னாலும் உனக்கு மனதிற்குள் மிகுதியான மன உறுதியை கொடுக்கப் போகின்றது. உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே.
நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு பணம் குறைவாகத்தான் தேவைப்படும். ஆனால் அடுத்தவர்கள் போல வாழ வேண்டும் என்று நினைத்தால்தான் பணம் அதிகமாக தேவைப்படும். அதனால் எது எவ்வளவு தேவை என்பதனை நீ அப்பொழுது புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நினைத்து கலங்கிடாதே. கொடுப்பது எல்லாமும் சந்தோஷம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, அன்பு எங்கே இருக்கிறது என்று தேடித் திரியாதே. நமக்காக இருக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நிச்சயமாக தருகின்றவர்கள் என்று எல்லோரும் இந்த வாழ்க்கையில் மன உறுதியோடும் மன தெளிவோடும் நமக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல சில அன்பு நமக்கு ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அது நமக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் நம் பக்கம் கூட தவறுகள் இருக்கலாம். அதனால் தவறுகள் எங்கே இருந்து தொடங்குகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம் பக்கம் அந்த தவறு இருக்கும் பட்சத்தில் அதனை நாம் நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எதையுமே இந்த வாழ்க்கையில் நீ திருத்திக் கொள்ள தயாராக இரு. எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற சில உறவுகளை கைப்பிடித்து கொண்டு மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையில் நீ வெற்றி நடை போட தொடங்கு. என் குழந்தையே, பிடிக்கும் வரை பொக்கிஷமாக தெரிவோம், வெறுக்கப்பட்டால் வெறும் குப்பையாக தெரிவோம். இதுதான் இன்றைய உறவுகளின் நிலை. ஒவ்வொருவரினுடைய மனதின் எண்ணமாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னாலும் உனக்கு நமக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையிலும் நமக்கான உண்மைகள் நிச்சயமாக நம்மை வந்து தொடரும் போது இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்தும் நமக்கான மாற்றங்கள் உறுதியாக நம்மை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எவ்வளவு பேர் நம்மை சுற்றி இருந்தாலும் நமக்கான உண்மையான அன்பு என்ற ஒன்று நமக்கு கிடைக்கவில்லையே என்பதுதான் உனக்கிருக்கின்ற மிகப்பெரிய வேதனை. நாம் அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு அத்தனை அன்பையும் உறுதியாக கொடுக்கின்றோம்.
நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களிடத்தில் நாம் அன்பை நிறைவாக தருகின்றோம். அப்படி இருந்தும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு கொடுக்காத நாம் இருந்தும் நம் மீது உண்மையான அன்பு காட்ட அவர்கள் தயாராக இல்லையே என்பது என் குழந்தையினுடைய மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறதல்லவா? என் குழந்தையை, உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவது எல்லாமும் என்னவென்று நீ உணர வேண்டும். உன்னை தேடி தேடி வந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் முதலில் உன்னை விட்டு வெளியேற வேண்டும். எது தேவையில்லை என்று நீ ஒதுக்குகிறாயோ அதன் பிறகு உனக்கு வேண்டியது எல்லாமும் தானாகவே உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கும் பொழுதே தேவையான விஷயங்கள் எல்லாமும் நம்மை வந்து சேரத் தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை மேலும் பல நன்மைகளை உனக்கு தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு நீ உன்னை தயார்படுத்து. எல்லையற்ற சந்தோஷத்திற்கு உன்னை நீ தயார்படுத்து. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ நினைத்து கூட பார்த்திடாத அளவிற்கு நீ எந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்றை நீ முழுமையாக உணரக்கூடிய கால நேரம். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீயாகவே உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். என் குழந்தையை, நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களை நீ காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அவர்கள் ஒருபோதும் சரிக்கு சரியாக நின்று சண்டையிட மாட்டார்கள். அதுபோல விவாதம் செய்து பிரச்சனையை பெரிதாக்கவும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் சத்தமே இல்லாமல் உன்னிடத்திலிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். உண்மையான அன்பு கொண்ட உறவுகளை ஒருபோதும் இழந்து விடாதே. உண்மையான அன்பு கொண்ட உறவுகளை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கை, இந்த உலகம் உனக்கு எதை கொடுக்கிறது என்று நினைத்து என் குழந்தை நீ வருந்தாதே.
என்ன ஆனாலும் சரி, நாமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான முயற்சிகளை முன்னெடுத்துச் செல்லும் வரை நாம் வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு மிகுதியான மன நம்பிக்கையை கொடுத்து உண்மையான உறவுகளை நாம் விட்டு விலக்கி விடாமல் நாம் பொய்யான உறவுகளை இந்த வாழ்க்கையில் இருந்து விலக்கி நமக்கான உண்மைகளை நாம் நிறைவாக பெற்று எப்பொழுதும் மிகப்பெரிய சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் கலங்காதே. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவுகளை ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழக்க துணியாதே. உனக்கு வேண்டிய அத்தனையும் மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும். உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் நிறைவாக தரட்டும். விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்கின்ற பட்டம் நம் வசமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்வாய். அதனால் எந்த நிலையிலும் உன்னுடைய வெற்றியை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுப்பதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ முழுமையாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் கலங்குவதை விட உனக்கு வேண்டிய விஷயங்களை ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை மன உறுதியோடு உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். தாயின் அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான புதிய உறவை, உனக்கான நல்ல உறவை நான் உன் வசமாக்கி தர எண்ணுகின்றேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடியது எல்லாம் உன் வாழ்க்கையை எப்படியான ஒரு விஷயமாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்படிப்பட்ட உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ நிச்சயமாக சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் வருகின்ற ஒவ்வொரு தருணங்களையும் இனி நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. எல்லையற்ற சந்தோஷத்திற்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி விட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உன்னை அருகில் கொண்டு சென்று விட்டது. இனியும் எதையும் இழந்து விட்டாயானால் உன் பக்கம்தான் தவறுகள் இருக்குமே தவிர மற்றவர்களை ஒருபோதும் நாம் தவறு சொல்லிவிட முடியாது என்பதனை புரிந்து கொள்.
எப்பொழுதுமே அடுத்தவர்களை பழி சொல்ல நாம் தயாராக இருக்கிறோம். நம் பக்கம் ஒரு தவறு இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருப்பது கிடையாது. இங்கு உறவுகளுக்குள் இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உண்மையான உறவு, உண்மையான அன்பு கொண்ட உறவு எப்பொழுதுமே ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. எப்பொழுதுமே ஒருவரினுடைய வார்த்தைகளில் இருக்கின்ற பொய்யை உணர்ந்து கொள்ளாது. அது எப்பொழுது நமக்கு நல்லது நடக்கும், எப்பொழுது நமக்கு உண்மையான அன்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கும் பொழுது அவர்களை ஏமாற்றுவதில் என்ன பலன் இருக்கிறது என்று நீ சற்று சிந்தித்துப் பார். இந்த தாயானவள் என்னுடைய அன்பும் அருளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைக்கும் பொழுது எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை நீ முழுமையாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை எல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அம்மா இந்த கிருத்திகையின் விடியலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற பிரச்சனைகள், உனக்கும் உன் உறவுக்கும் இடையில் இருக்கின்ற மனஸ்தாபங்கள் என்று இதையெல்லாம் தீர்த்து கொடுக்கின்றேன். ஆனால் அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் நான் பெரியவர் நீ பெரியவர் என்ற வித்தியாசம் இல்லாமல் நாம் இரண்டு பேரும் ஒன்றுதான், ஈருடல் ஓருயிர் என்பது போல நாம் பழகினோமானால் நிச்சயமாக இங்கு பல பிரச்சனைகளுக்கு முடிவு வந்துவிடும். ஒருவருக்கொருவர் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்ற ஒவ்வொருவரின் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை வேண்டியதையெல்லாம் நிறைவாக தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ கடந்து வந்து விடாதே. ஏனென்றால் நின்று அந்த சூழ்நிலையை என்னவென்று அனுபவித்து நீ வர வேண்டுமே தவிர சட்டென்று அதிலிருந்து தவிர்த்து வந்து விடாதே. ஏனென்றால் அது கொடுக்கின்ற அனுபவம்தான் உன் எதிர்கால வாழ்க்கையை உனக்கு என்னவென்று செம்மைப்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் உனக்கு தெய்வம் கொடுக்கின்ற புதிய வாய்ப்பு. இந்த நாளில் உன்னுடைய உடலுக்கு ஓய்வு, மனதிற்கு வெளிச்சம், இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை தரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.